அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒவ்வொரு இறைத்தூதர் வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதன் அடிப்படையில் இப்போ நம்ம மூசா அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்க்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் என்றாலே எல்லாருக்கும் நினைவு வருவது கொடுகோலன் அரசன் ஃபிர்அவுனு தான். அதேபோல் கடல் பிளந்து அல்லாஹ் பாதையை அமைத்து கொடுத்ததும் தான் எல்லோருக்கும் நினைவு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், அவரோட வரலாற்றை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோக்கு லைக் போடுங்க.
கிமு பதினஞ்சாம் நூற்றாண்டில் வாழ்ந்த
இரண்டாவது ரமேசஸ் என்று அழைக்கப்படக்கூடிய பிர்அவுன் என்ற கொடுகோலன் எகிப்து நாட்டின் சர்வ அதிகாரியாக ஆட்சி புரிந்து வந்தான். கீப்தி என்னும் மேல் சாதியை சேர்ந்த இவன் பனு இஸ்ராய் குலத்தாரை அடிமைப்படுத்தி கொடுமை புரிந்து வந்தான். எந்த அளவுக்கெனில் தன்னை தன்னுடைய ஆட்சியை மிகைக்கக்கூடிய அளவுக்கு இஸ்ரவேலர் சமுதாயத்தில் இருந்து ஒருவரும் உருவாகக்கூடாது என்று அச்சமுதாயத்தில் பிறக்கின்ற ஆண் குழந்தைகளை ஈவ இரக்கமின்றி கொலை செய்து வந்தான். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில கூறியிருக்கிறான். ரெண்டாவது அத்தியாயத்தில் நாற்பத்தொன்பதாவது வசனத்தில், உங்களுக்கு தீய நோவினை செய்து கொண்டிருந்த பிர்அவுன் பிர்அவுனுடைய கூட்டத்தாரிலிருந்து நான் உங்களை விடுவித்தோம். அவன் உங்கள் ஆண் மக்களை கொன்று உங்கள் பெண் மக்களை மட்டும் உயிருடன் வாழ விட்டு வந்தான். அதில் உங்களுக்கு இறைவனுடைய ஒரு பெரிய சோதனை ஏற்பட்டிருந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிறப்பு. பலவீனமான இஸ்ரவேலர் சமுதாயத்தில் பிர்அவுனிடம் இருந்து காப்பாற்றுவதற்காகவும் அக்கொடுங்கோலனுக்கு சவாலாகவும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை யாக்கூப் பலியின் வழித்தோன்றல்களாக இஸ்ரவேலர் சமுதாயத்தில் அல்லாஹ் பிறக்க செய்தான். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் இருபத்தெட்டாவது அத்தியாயத்தில் மூணு டு ஆறாவது வசனம் வரைக்கும் கூறியிருக்கிறான். நபியே, நம்பிக்கை கொண்ட மக்களுக்காக மூசா பிர்அவுனை பற்றிய சில உண்மை விஷயங்களை நாம் உங்களுக்கு ஓதி காமிக்கிறோம். நிச்சயமாக பிர்அவுன் பூமியில் மிகவும் பெருமை கொண்டு அதில் உள்ளவர்களை பல வகுப்புகளாக பிரித்து அவர்களில் ஒரு பிரிவினரை பலவீனப்படுத்தும் பொருட்டு அவர்களுடைய ஆண் மக்களை கொலை செய்து பெண்மணிகளை உயிருடன் விட்டு வைத்தான். மெய்யாகவே இவ்வாறு அவன் விஷமம் செய்பவனாக இருந்தான். எனினும் பூமியில் அவன் பலவீனப்படுத்தியவர்கள் மீது நாம் அருள் புரிந்தோம். அவர்களை தலைவர்களாக்கி இவர்களையே வாரிசுகளாக்கி வைக்க விரும்பினோம். அந்த பூமியில் நாம் பலவீனமான அவர்களை மெய்யாக்கி வைத்து பிர்அவுனும் ஹாமானும் அவர்களுடைய இராணுவங்களும் எதை அஞ்சினார்களோ அதை அவர்களுக்கு காண்பிக்கவும் நாம் கருதினோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த சமயத்தில் அந்த சமுதாயத்தில் உள்ள ஆண் குழந்தைகள் எல்லாம் பிர்அவுன் கொலை செய்து வந்த காரணத்தினால் மூசா அலைஹிஸ்ஸலாமின் தாய் தன்னுடைய குழந்தையையும் பிர்அவுன் கொலை செய்து விடுவானோ என்று அஞ்சினார்கள். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான்.
இருபத்தெட்டாவது அத்தியாயத்தில் அஞ்சு ஆறாவது வசனத்தில், ஆகவே மூசாவின் தாய்க்கு நாம் வஹி மூலம் அறிவித்தோம், குழந்தையை உன்னிடமே வைத்துக்கொண்டு அவருக்கு பால் கொடுத்து வா. உன்னிடம் இருப்பதில் அவரை பற்றி நீ பயந்தால் அவரை பேழையில் வைத்து கடலில் எறிந்துவிடு. நீ அவரை பற்றி கவலைப்படாதே, பயப்படாதே. நிச்சயமாக நாம் அவரை உன்னிடமே கொண்டு வந்து சேர்த்து நம்முடைய தூதர்களில் ஒருவராகவும் ஆக்குவோம் என்று அறிவித்தோம். ஃபிர்அவ்னிடத்தில் குழந்தை மூசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் தமது மகனை தன்னிடமே சேர்த்து வைப்பான் என்ற நம்பிக்கையுடன்
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயார் இறை கட்டளைக்கு இணங்க தனது குழந்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பேழையில் வைத்து அனுப்பினார்கள். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் இருபத்தெட்டாவது அத்தியாயத்தில் எட்டு ஒன்பதாவது வசனத்தில் கூறியிருக்கிறான். தங்களுக்கு எதிரியாகவும் கவலையாகவும் ஆவதற்காக பிர்அவுனின் குடும்பத்தார் அவரை எடுத்துக்கொண்டனர். பிர்அவுனும் ஹாமானும் அந்த இருவரின் படைப்பினரும் நிச்சயமாக தவறிழைத்தவராகவே ஆயினர். அந்த குழந்தையை கண்ட பிர்அவுனுடைய மனைவி தன் கணவனை நோக்கி, நீ இதனை கொலை செய்து விடாதே, எனக்கும் உனக்கும் இது கண் குளிர்ச்சியாக இருக்கின்றது. இதனால் நாம் நன்மை அடையலாம், அல்லது இவரு இவரை நாம் நம்முடைய குழந்தையாகவே தத்தெடுத்து கொள்ளலாம் என்று கூறினாள். எனினும் இவராலேயே தங்களுக்கு அழிவு ஏற்படும் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. அதேபோல் அல்லாஹ் தன் திருமறையில் இருபதாவது அத்தியாயத்தில் முப்பத்தொன்பதாவது வசனத்தில் கூறுகிறான், இந்த குழந்தையை பெட்டிக்குள் வைத்து அதை கடலில் போடுவாயாக, கடல் அவரை கரையில் சேர்க்கும். எனக்கும் இவருக்கும் எதிரியானவன் இவரை எடுத்து கொள்வான் என்று உமது தாயாருக்கு அறிவித்தோம். எமது கண்காணிப்பில் நீர் வளர்க்கப்படுவதற்காக உன் மீது என் அன்பையும் செலுத்தினேன். தாயின் பதைபதைப்பு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆற்றில் அனுப்பியதும் அவரது தாயின் உள்ளம் மிகவும் கவலைக்கிடமானது. ஆகையால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சகோதரி இடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி தகவலை கூறி என்ன ஆனார் என்ன பார்த்துட்டு வரும்படி அனுப்பினார். அவரும் அறிந்து வர சென்றார். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் இருபத்தெட்டாவது அத்தியாயத்தில் பத்து பதினொன்றாவது வசனத்தில் கூறியிருக்கிறான். மூசா உடைய தாயின் உள்ளம் அவரை கடலில் எறிந்த பின் துக்கத்தில் வெறுமையாகிவிட்டது. அவள் தன்னுடைய வார்த்தையை நம்பும்படி அவருக்கு உள்ளத்தை நாம் உறுதிப்படுத்தி இருக்காவிடில் மூசா பிறந்திருக்கும் விஷயத்தை அனைவருக்கும் அவள் வெளிப்படுத்தியே இருப்பாள். அந்த குழந்தையை பேணியில் வைத்து கடலில் விட்டதன் பின் அவள் அந்த குழந்தையின் சகோதரியை நோக்கி, கடலில் மிதந்து செல்லும் அதனை பின்தொடர்ந்து நீயும் செல் என்று கூறினாள். அவளும் அதனை பின்தொடர்ந்து சென்று அதை எடுத்தவர்களுக்கு தெரியாத விதத்தில் அதை பற்றி என்ன நடந்திருக்கிறது என்று தூரத்திலேயே கவனித்து வந்தாள்.